சோத்துக்கு போனா டைம் வேஸ்ட்ரா.
அது ஓனருக்கு, லேபருக்கு இல்ல. நான்லாம் கான்ட்ராக்ட் எடுத்தீங்கன்னா டயத்துக்கு சோறு, தாகத்துக்கு பீரு, லேபரை கூலா வச்சிருப்பேன்.
ஏய் இவங்கடா இங்க வந்தா தேனே
எவ தேனா? தேனு மணல இங்க எதுக்கு வருது? எங்கடா?
இருந்தாளே.
மிஸ்டர் viruman, நான் வயிற்று பசியில இருக்கேன், நீங்க வயசு பசியில இருக்கீங்க. உங்க பகுமானத்துல வெளியில வச்சுக்கோங்க, போங்க உள்ள.
பார்த்தனே,
என்னத்த பேத்தங்க?
இங்க இருக்கியா? டெக்கிருக்கு பேல நான் சொல்ல இந்த விளக்கத்துறா பாரு.
எங்கடா எங்கடா எங்கடா
ஏத்துனாடா.
நீ கடுப்பேத்துற? அந்த கண்ணாடி கருமத்தை கழட்டு. இப்ப பாரு, இருக்காளா? அவ்வளவுதான், குழப்பம் தீர்ந்துச்சா? பிரச்சனை கண்ணுல இல்ல கண்ணாடியில. உள்ள போ.
என்னமோ நம்ம கண்ணுக்கு தெரியறா, அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறா. என்னன்னு புரிய. டேய் தெரியறாடா.
ஆ சொல்லு. எது தெரியல மறுபடியுமா?
தண்ணிக்குள்ள
எங்கடா? டேய், தண்ணிக்கு எதுவும் போட்டிருக்கியா? தண்ணிக்கு போற எப்படா தண்ணிக்குள்ள தெரிவா?
நான் பார்த்தேன்டா, தண்ணிக்குள்ள பார்த்தேங்கிறேன்.
எங்கடா பார்த்த? இந்த போறேன்டா உள்ள. எங்க ஆளை காணா?
போயிட்டா போல. தண்ணி
போயிட்டாளா? லவ் பண்றானா? லவ் நானும் தான் லவ் பண்றேன். அதுக்காக இப்படி அண்டாக்குள்ளையும் சட்டுக்குள்ளேயும் இறக்கி வெட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். சொட்ட நண்பனே, இவன் பைத்தியக்காரனா மட்டும் இல்லாம நம்மளையும் பைத்தியக்காரனா போட்டு ஆக்கிட்டு இருக்கேன்.
நிக்கிறாளே, கண்ணெல்லாம் வேற அடிக்கிறா. சிரிக்கிறாளே, சொன்னா திட்டுவான். டேய் சாம்பார் ஊத்துறேன்டா.
வேணாம், அப்புறம் சாம்பாருக்குள்ள தெரியுதா சோத்துக்குள்ள தெரியுதானுவ. என்னால உள்ள இறங்க முடியாது. கிண்ண வேற சின்னது, நான் வெறும் சோறவே சாப்பிட்டுக்கிறேன்.
எப்படியோ போ.
எப்பா நீ அந்த பிள்ளைய லவ் பண்ற, அவ கண்ணுக்கு தெரியுறா, ஓகே. அவங்க அப்ப ஏன் என் கண்ணுக்கு தெரியுறா? ஒருவேளை நான் எது அவங்க அப்பனை லவ் பண்றோனோ?
ஏலே லூசு பேல, என்ன வச்சு பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல சின்னையா, நீங்க தான் இருக்கியா?
நான் இங்க தானடா இருக்கேன்.
அப்ப தேனே
இந்தா தானே மாப்பிள்ள நிக்குது. நான் கூட தேனு தான் உங்களுக்கு சோறு வச்சுச்சுன்னு நினைச்சேன்.
எங்க?
நெசமா தான் நிக்கிறியா?
ஆமா.
சொன்னேன்ல. ஏய் ஏய் நில்லுல.